வருஷத்துல இருபத்தி ஏழு நாளைக்கு மட்டுமே பெருமாளோட நெற்றிக்கண் திறந்திருக்கக்கூடிய அதிசய கோவில். என்னது பெருமாளுக்கு நெற்றிக்கண்ணா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அட ஆமாங்க, இந்த கோவில்ல இருக்க பெருமாளுக்கு நெற்றிக்கண் மட்டும் இல்லைங்க, மும்மூர்த்திகளின் சொரூபமாவும் காட்சி தராரு. ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபம் முடிஞ்சு மூணாவது நாள்ல இருந்து வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாள் வரைக்கும் இந்த நெற்றிக்கண் திறந்திருக்கும். இங்க பெருமாள் தலையில ஜடாமுடியும் நெற்றிக்கண்ணும் வச்சிருப்பதால சிவரூபமாகவும், சங்கும் சக்கரம் வச்சிருக்கிறதால விஷ்ணு ரூபமாகவும், கையில தாமரை வச்சிருக்கிறதால பிரம்மா ரூபமாகவும் காட்சி தராரு. இந்த பெருமாளுக்கு அபிஷேகமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவர் சுண்ணாம்பாலானவர். வருஷத்துல இந்த இருபத்தி ஏழு நாளைக்கு மட்டும்தான் இவருக்கு தைல காப்பு பண்ணுவாங்க. இந்த இருபத்தி ஏழு நாள் மட்டும்தான் நாமளும் இந்த பெருமாளை மும்மூர்த்தி வடிவமா தரிசனம் பண்ண முடியும். இன்னும் மூணு நாள் மட்டும் தாங்க இருக்கு பெருமாளோட திருமேனியை தரிசனம் பண்றதுக்கு. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பெருமாளுக்கு கவசம் அணிஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் வருஷம் முழுக்க பெருமாள் திருப்பதியில இருக்க பெருமாளை போலவே காட்சி தருவாரு. திருப்பதியில இருக்க பெருமாள் தன்னோட பக்தனான தொண்டைமான் சக்கரவர்த்திக்காக திருப்பதியில இருக்க அதே மாதிரி நின்ற கோலத்துல காட்சியும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திருப்பதி பெருமாளோட உண்மையான சங்கு சக்கரம் இந்த கோவிலோட கருவறையில தான் இருக்கு. தொண்டைமான் சக்கரவர்த்தி போர்ல வெற்றி பெறுவதற்காக தான் திருப்பதியில இருக்க பெருமாள் இந்த சங்கு சக்கரத்தை கொடுத்தாராம். இந்த கோவில்ல இருக்க பெருமாளை தரிசனம் பண்ணோம்னா திருப்பதியில இருக்க பெருமாளை தரிசனம் பண்ண பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட பெயர் என்னன்னா ஸ்ரீ அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னா செங்கல்பட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்துல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருமுக்கூடல் என்ற கிராமத்துல தாங்க அமைந்திருக்கு. இந்த இடத்துல பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு இந்த மூணு ஆறும் சங்கமிக்கிறதாலதான் இந்த ஊருக்கு திருமுக்கூடல் என்ற பெயரும் ஏற்பட்டிருக்கு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க பதினஞ்சு பெட்டுகளோட ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. ஆபரேஷனும் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல், காலேஜ், ஏன் ஹாஸ்டலும் இருந்திருக்கு. மருத்துவத்துக்கு தேவையான மருந்துகள் உட்பட இந்த கல்வெட்டுல இருக்குங்க. பாருங்களேன், இவ்வளவு அதிசயங்கள் வரலாறுகள் நிறைந்த இந்த கோவில் பலருக்கும் தெரியாமலேயே மறைஞ்சிருக்கு. ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லாம அறிவியல் சார்ந்த கோவிலாவும் இருக்கு. மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.